அனைவருக்கும் வணக்கம். வெற்றி முருகா இளசை சர்வ சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா ஐந்து ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to கோவை பைபாஸ் ரோட்டில் கோவில்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ஐந்து ஏக்கரை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிக்கிறேன், பார்த்துங்க. சாயில்னு பார்க்குறப்ப நல்லா அருமையான ஒரு ரெட் சாயில், அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வடக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம வாஸ்துப்படி பார்த்து வாங்குறவங்களுக்கு வடக்கு முகமாக வந்து அமைஞ்சிருக்கு. வாஸ்துப்படியும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி வந்து இருக்குது. ஸோ எல்லா வகையிலுமே இந்த லேண்டை வந்து நம்மளுக்கு ப்ளஸ் தான். பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த பூமிக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். அந்த மாதிரி பைபாஸ்க்கு ரொம்ப நியர்பையாக வந்து அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த மாதிரி வீடியோ பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இரண்டு ஏக்கர் வந்து தோப்பு இருக்கும். தோப்பு வந்து ஓரளவுக்கு தாங்க இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, ஒரு போரு எல்லாமே வந்து இந்த லேண்டுக்கு வந்து இருந்துடும். இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கரெக்டான லேண்டு தான். என்ன ரீசனுக்காகனா பைபாஸுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது, தார் ரோடு ஃபேஸ்லேயும் இருக்குங்க. நம்ம வாங்கி பிரித்து விற்கிறனாலும் தாராளமாக வந்து விற்றுக்கலாம். டோட்டலாக வந்து இந்த ஏரியாவுக்கு ஃபென்சிங்கும் போட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வாங்கினா எந்த ஒரு செலவுமே கிடையாது. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து ஒரு கோடி ரூபா வந்து கேட்குறாருங்க. ஒரு கோடி அப்படிங்கிறது அவருடைய சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தது உடனடி கிரயம்னா நம்ம அதிலேருந்து கொஞ்சம் பேசி அனுசரித்து பண்ணித்தரலாம். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பருக்கும் அதை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த லேண்டை காமிக்கிறேன். இந்த ஏரியாவில் இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டை தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே எங்கள்கிட்ட வந்து இருக்கு. உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லா இடங்களுமே நீட்டாக வந்து பண்ணித்தரோம். நேரில் வாங்க, ஃபீல்டு காமிக்கிறேன்.